வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சி பேச்சுவார்த்தை, ஒரு பக்கம் அன்புமணி ramadoss இடையேயான அந்த பிரச்சனை, பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ramadoss சொன்ன விஷயம், ஜி கே மணி உள்ளிட்டவர்கள் கொஞ்சம் அப்செட்டில் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா premalatha அவர்கள் விடாப்படியாக இருக்கிறதுனால, மாநிலங்களவை வேணும்னு விடாப்படியாக இருக்கிறதுனால இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறனால இன்றைக்கும் ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது. இதுதான் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவிடம் போனால் தேமுதிக கூடிய ஆஃபர் பல மடங்கு குறைக்கப்படும், ஃபண்டெல்லாம் குறைக்கப்படுங்கிறது அதிமுக தகவல். அதனால் யார் முந்திக்கிறாங்களோ அவங்க தான். எடப்பாடி பழனிசாமி தரப்பில் என்ன நினைக்கிறாங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாளைக்கு வந்து ரெட்டலை சம்பந்தமான விஷயம் வருது, அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் போக போகுது, அதிமுகவுடைய வியூகம் என்ன? ஏன்னா திமுக ஆல்ரெடி செட்டில் ஆன உடனே இன்றைக்கி ஒவ்வொரு நிமிஷமும் முதல் நாள் வந்து அதிமுகவோட பேசுகிறாங்க, அடுத்த நாள் பிஜேபியோட பேசுகிறாரு. அப்படிங்கும்போது தேமுதிக என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகுது, பாட்டாளி மக்கள் கட்சி என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகுது, ஏன் இவ்வளோ டிலே, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ஒரு அஞ்சு சதவீத வாக்கு வங்கி தொடர்ச்சியாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தால் நல்லதுன்னு அதிமுக நினைக்கிற தப்பு இல்லை. ஏன்னா மெகா கூட்டணின்னா அவங்க வந்தால் தான் மெகா கூட்டணி, இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி எப்பயோ கழட்டி விட்டுருப்பார். என்ன பண்ணுறது, இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தர்ம சங்கடம், மெகா கூட்டணி அமைச்சாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே சேர்த்தா பெரிய பலன் இருக்குங்கனால ரொம்ப இறங்கி வரார், பார்க்க முடியுது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இந்த அளவுக்கு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையில் இழு இழுன்னு இழுத்தும். இதே ஜெயலலிதா இருந்தால் போயிருப்பாங்க. என்ன பண்ணுறது, இன்றைக்கி நிலவரம். ஏன்னா சில நெளிவு சுழிவோடு நடந்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. திமுகவே இப்படி நடந்துக்கிட்டதுனால. ஏன்னா காங்கிரஸ்க்கெல்லாம் இவ்வளோ தொகுதி கொடுப்பாங்கன்னு நினைக்கல, கொடுத்தாங்க. அதுக்கு தெரியும் அந்த போதை மரம் நிறைய போதை மருந்து நிறைய நம்ம பேசிட்டோம். இன்றைக்கி என்ன நிலவரம், அன்புமணி வந்து விடாப்புடியாக இருக்கார், பாஜகவுடன் கூட்டணிக்கு போயே ஆவன்ட்டு. அதுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், ஃபண்டும் இல்லை, அதுக்கப்புறம் தொகுதியும் பெருசாக அவங்க கொடுக்கல, எல்லாம் இருந்தும் பின்னாடி நமக்கு பெரிய லெவலில் பாஜக யூஸ் ஆகும், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி ஜெயிக்கும்னு அவர் உறுதியாக நம்புகிறார். அப்போ நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போட்டுட்ருக்கார். இன்னொன்று, ஏற்கனவே மேலே வழக்குகள் நிறையா இருக்குது. அந்த வழக்கில் சப்போஸ் பிஜேபி அடுத்து வந்ததுன்னா ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க. இப்போ நம்ம கூட்டணி மாற்றி போயிட்டா பிடிச்சி உள்ளகையில் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் அந்த ஒரு பதட்டம் அன்புமணிகிட்டு இருக்குது. அன்புமணி பயந்து விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட ramadoss அவர்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க அன்புமணி அவர்கள் ஏதாவது தப்பாக முடிவு எடுத்தால் கட்சி உடஞ்சிரும் அப்படிங்கிறதுனால ஐயா வந்து நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அது ஐயா என்ன நினைக்கிறாருன்னா, நாமும் அன்புமணிக்கு ஆதரவாக போயிட்டோம்னா கட்சி உடவதை தடுக்க முடியாது, ரெண்டு பேரும் சேர்ந்து பெட்டியும் அவங்க குடும்பம் தான் முக்கியங்கிற மாதிரி நிர்வாகிகள் வெளியில் போனால் அது அதி பி பாட்டாளி மக்கள் கட்சி சிக்கல். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் பாட்டுக்கு உருவாக்கிய கட்சி, ஜெயிலெலாம் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க கட்சியை உடைவதை ramadoss ஐயாவுக்கு தெரியும். ஏன்னா இவ்வளோ அனுபவம் இருக்குது, அவருக்கு தெரியும். என்னென்ன யார் யாரோட கூட்டணி சேரணும்னு சில தவறுகள் நடந்திருக்கலாம். இன்றைக்கி என்ன விஷயம், ஒவ்வொரு தடவையும் மாற்றி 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 கூட்டணிக்கு போகிறாங்க பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சி. நீ பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி நீங்கள் பேசுங்களேன் சமூக ஊடகங்களில், இவங்க அப்பாவுக்கும் பிள்ளைக்கு இதே வேலைங்க அப்படி தான் பேசுகிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து தமிழ் தமிழுக்காக தமிழ் குடிதாங்கின்னு வேறு பேர்லாம் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட கட்சி இன்றைக்கி அப்பா பையன் அப்படிங்கிற மோதலில் இருக்கோ அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது எல்லா பொதுத்தளத்துலையும். இது அன்புமணி கோவப்பட்டாலும் பரவாயில்ல, அவர் கோவப்படுறாரு. எல்லா பொதுத்தளத்துலையும் இதானங்க பேச்சு. இப்போ மற்ற அப்பா பையனுக்கு பிரச்சனைனா வருது, இங்கே என்ன ஆகுது? சோனியா காந்திக்கு ராகுலுக்கும் பிரச்சனை வருதா, ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் பிரச்சனை. இவர் ரூட்டில் போகிறார், இவர் ரூட்டில் போகிறார். ஒன்றும் இல்லை, கஷ்டப்பட்டு கட்சியை கொண்டு வந்தவர் ramadoss, அவருக்கு அந்த வழி தெரியும். கஷ்டப்படாமல் வந்து வந்தவர் அன்புமணி, அவருக்கு வழி தெரியாது. அவ்வளோதான், சிம்பிளாக முடிச்சுக்கணும். அடிமட்டவனுடைய கஷ்டத்தை தெரிஞ்சவர். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் அன்புமணி அவர்கள் போனால் நான் வந்து பிரச்சாரத்துக்கு வரமாட்டேங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து ramadoss சொல்லிட்டார். பெரும்பாலும் நிர்வாகிகளும் ஒத்துழைக்கிற மாதிரி தெரியல. பிஜேபி என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, எப்படி வந்துருவாங்க அப்படின்னு ஒரு ஒரு கணக்கு போடுறாங்க பிஜேபி. இன்னொரு பக்கம் எடப்பாடிக்கு சொல்லிட்டாராம், நேற்று காலையில் சொன்ன தகவல் இதாங்க கடைசி ஆஃபரு, ரொம்ப நாள்லாம் பொறுக்க முடியாது. அதனால தான் அவர் சொன்னது, இவங்களோட பேச்சுவார்த்தை இல்லை, நம்ம பாட்டாளி மக்கள் கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தலைன்னு சொன்னது காரணம் தான். அவர் ஃபைனலாக சொல்லிட்டாராம், சீட்டு கொடுக்குறோம், மாநிலங்களவை கூட இப்போ ஒன்று கொடுக்குறேன்ட்டாங்களாம். மாநிலங்களவை ஒன்று கொடுக்குறோம், அமௌண்ட்டும் கொடுக்குறோம், இன்னையோட லாஸ்ட்டு, இன்றைக்கி நை நைட்டு வரைக்கும் எனக்கு சொல்லுங்கள், ஏன்னா திங்கக்கிழமையிலேருந்து கொஞ்சம் வேகமாக வேலை ஆரம்பிக்கணுங்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியில் நாளைக்கு திங்கக்கிழமை மத்தியானம் வரைக்கும் டைம் கேட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஐயா வந்து இங்கே பாஸ் பண்ண விஷயம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்ட்டு. ஐயாவே இந்த அளவுக்கு இறங்கி வந்த உடனே இங்கேயும் அமைதியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா அவங்க பேச ஆரம்பிச்சிருப்பாங்க, அமைதியாக தான் இருக்காங்க. எப்படியும் வந்து அன்புமணியை வந்து பத்தொம்போதாம் தேதி பிரதமரோட மேடை ஏற்றணும்னு பிஜேபியில் ரொம்ப ப்ரெஷரு. இந்த பக்கம் எப்படியும் கூட்டணிக்கு அதிமுக கூட்டணியை போயிடணும்னு ஐயா இந்த விஷயத்தில் இன்னைக்கு நிம்மதி இல்லாமல் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி குடும்பம் இருக்கிறதுனா மிக இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தேமுதிக, தேமுதிகவுக்கு ஏற்கனவே நிறைய பேசியாச்சு. ஆனால் வந்து அமௌண்ட்டில் ரொம்ப கட்டன் டேட்டாக இருக்காங்க. மாநிலங்களவை கண்டிப்பாக வேணும், premalathaவோ அவங்க பையனோ மாநிலங்களுக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதிமுகவுக்கு தெரியும் ஜீரோ புள்ளி நாற்பத்தாறு சதவீதம் தான் உங்களுக்கு வாக்கு வங்கியே இருக்குது, இவங்களுக்கு எப்படி மாநிலங்களவை கொடுக்க முடியும்? Vijayakanth அவர்களுக்கு இந்த கூடிய கூட்டம் வந்து இப்போ ஓட்டாக மாறாது. என்னென்னா மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி அதிமுகவில் கூட்டணி யாரும் இல்லைங்கிறதுனால எல்லாரையும் சேர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இன்னொரு விஷயம், மறுபடியும் சொன்ன மாதிரி ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் கூட்டணின்னு முடிவாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து தேமுதிகவை டீல் பண்ணுறதே வேறு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே உங்களுக்கு ஆஃபரை யூஸ் பண்ணிட்டா புத்திசாலித்தனம். இந்த அதிமுகலே சொல்கிறாங்க, நல்ல ஆஃபரை ஏன் மிஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல, மூணு சீட்டு கொடுக்குறோங்கிறாங்க, ஃபண்டும் கொடுக்குறாங்கிறாங்க, வேறு என்ன கொடுக்க முடியும், இதை விட என்ன எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த மூணு சீட்லேயும் தேமுதிக ஜெயிக்குங்கிறது கட்சிக்காரங்களுக்கே நம்பிக்கை இருக்காது. ஏன்னா இன்றைக்கி அதான் நிலவரம், தேமுதிகவோட நிலவரம். அப்படி இருக்க சூழ்நிலையில் வந்து இன்றைக்கி ரொம்ப டஃப்பாக போயிட்டு இருக்க நேரத்தில் இந்த பணப்பட்டுவாடா அப்படிங்கிறத வந்து தமிழகம் முழுக்க ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த கட்டு இந்த பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது தடுக்கிறது, இதெல்லாம் தாண்டி எப்பயுமே எலெக்ஷனில் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே எல்லா கட்சியும் அங்கங்கே போயிருக்கும். பணம்லாம் இங்கெல்லாம் ஒரே இடத்துல இருந்து அப்படி இருக்கும் மாதிரி நம்ம நினைக்கல. ஒன்று. இன்னொன்று, இந்த ரெட்டலையை முடக்கிறது. ஏன்னா ஓபிஎஸ் வந்து இது வரைக்கும் வேட்பாளர் அறிவிக்கலை. இன்னொரு பக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் வந்து ரெட்டலைக்காக தேர்தல் ஆணையத்தில் அவங்க வந்து கேஸ் போட்டிருக்காங்க. நாளைக்கு இது வருது. நாளைக்கு இப்போ விவரம் தெரிஞ்ச எல்லாத்துக்கும் தெரியும், தேர்தல் ஆணையம் வேணால் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா இது எதை வேணால் பண்ணுவாங்கன்னா முடிவு பண்ணி இனிமேல் தேர்தல் ஆணையம் முதலையாவது ஒரு நான் ஓரளவுக்காவது நம்பிக்கை இருந்தோம், நியாய தர்மமே இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளைக்கு கோர்ட்டில் வந்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வெற்றி தான் கிடைக்கும்னு நிறைய பேர் சொல்கிறத பார்த்தா, ஏற்கனவே சட்ட வல்லுநர்கள்லாம் சொல்கிறத பார்த்தா டெல்லி ஹைகோர்ட்டில் புகழேந்தி அவர்கள் தாக்கல் செய்த வழக்கெல்லாம் நிற்காதுங்க. அப்புறம் இன்னொன்று, தேர்தல் ஆணையத்தில் அவர் போயிருக்காருல, அது நிற்கும். தேர்தல் ஆணையம்னு அவங்க தானே கொடுக்கணும். ஏன்னா அவர் சொ சொல்லிட்டாரு, எங்களுக்கு கொடுங்க இல்லைன்னா ஃப்ரீஸ் பண்ணுங்க அப்படிங்கிற அளவுக்கு போகும்போது பிஜேபி கூட கூட இருக்கிறதாங்க. ஏற்கனவே மிரட்டி பார்த்தாங்க எடப்பாடி பழனிசாமி, வரல. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, எங்களையே மீறி நீ பேசுறியா, ஃப்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஃப்ரீஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நல்லா யோசனை பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி இருக்க எல்லாத்தையுமே இவங்க கூட்டணி கட்சி ஒருத்தரை விடாமல் எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவுட் பண்ணுங்கிறது அவருடைய ரொம்ப நாள் நோக்கம். இப்போ அதை நிறைவேற்றிட்டாங்க. அதிமுக இருக்கக்கூடாது, ரெண்டாவது இருக்கிற கட்சி நான் தான். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பாட்டாளி மக்கள் கட்சிக்காக இந்த அளவுக்கு இறங்கி வராரு. இருக்கிற தகவல்லாம் பார்த்தா ரெட்டலை இல்லாமல் எடப்பாடியை வெளியில் விட்டுறணும் அப்படின்னு இன்னைக்கு ஓபிஎஸ் தரப்பு ரொம்ப தீவிரமாக நினைக்கிறாங்க. அதுக்காக நான் எலெக்ஷனில் கூட நிற்கல, ஃப்ரீஸ் பண்ணுங்கிறாங்க. ஏன்னா அவர் எலெக்ஷனில் தானே ரெட்டலை கிடைக்கணும், நான் எலெக்ஷன்லேயே நிற்கல, ரெட்டலையை ஃப்ரீஸ் பண்ணி விட்டுருங்க. ரெட்டலை ஒரு வேளை ஃப்ரீஸ் ஆச்சுன்னா அவங்க பையன் தாமரையில் நிற்கிறது தப்பு இல்லை. இல்லை, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலையை கொடுத்து ரவீந்திரநாத் தாமரையில் என்னன்னா ஐயோ என்னங்க அம்மாட்ட இருந்தீங்க தாமரையில் இருந்தீங்கன்னு சொல்லிக்கலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை இல்லைன்னா ரெட்டலை சின்னம் முடங்கி விட்டது எடப்பாடியால் காரணம்னு ஓபிஎஸ் சொல்லுவார். அதனால் வந்து எங்கள் தாமரையில் நிற்கிறேன் பார். எடப்பாடி பழனிசாமி எந்த சின்னத்தில் நிற்பார்? அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவார், நம்ம எட நம்ம அம்மாவுடைய சின்னமான ரெட்டலையை முடக்கியதே மோடி, அமித்ஷா, ஓபிஎஸ் இந்த மூன்று பேர் தான், இவர்களை மக்களே பாருங்கள். இன்னும் அக்ரெசிவாக எடுத்தாருன்னா அதை மக்கள் வந்து பிஜேபியை யார் எதுக்குறாங்களோ இங்கே தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்கும். ஒருவேளை ரெட்டலை முடக்கினா கூட நமக்கு நல்லது தான் நினைக்கிறேன். ஏன்னா பிஜேபி இன்னும் இவங்க திட்டணும், ஏகப்பட்ட விஷயம் திட்டி இந்த மாதிரிலாம் இறங்குனாங்கன்னா கண்டிப்பாக. ஏன்னா சின்னங்கிறது இருக்கலாம், பட் என்னென்னா ரொம்ப பணம், அதிகாரம். ஏன்னா இந்த குக்கர் சின்னத்துக்கு வந்து இவர் பண்ணார்ல, நம்ம டிடிவி தினகரன் பண்ணார்ல, அதனால் அதிமுகவுக்கு கட்டமைப்பு இருக்குது, பண்ணிடுவாங்க, பண்ணி தான் ஆகணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளை மதியம் வரை டைம் கொடுத்துருக்கிறார் எடப்பாடி. வர இல்லைனாலும் தனியாக போகலாங்கிற முடிவு கொண்டு அந்த ஃபண்ட் எடுத்து நம்ம செலவு பண்ணுங்கிற ரேஞ்சுக்கு அவங்க போயிட்டாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.